ஹலோ உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து swiggy ஓட்டினேங்க. மொத்தம் 19 ஆர்டர் ஓட்டினேன். என்னோடய ஷிஃப்ட் டைம் பார்த்தீங்கன்னா 11 to 11, ஓகேவா? காலைல 11 டு நைட்டு 11. அதில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி 11 to 3ல் இருக்கணும். அப்புறம் ஈவினிங் 6 to 10:30 கன்ஃபார்மாக இருக்கணும். நான் ஓட்டினது பார்த்தீங்கன்னா 11 to 3, அப்புறம் வந்துட்டு 5:50 டு நைட்டு 10:30 வரைக்கும் இருந்தேன். நேற்றுக்கு 19 ஆர்டர் முடிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா 1106 ரூபா கிடச்சிது. அதாவது இன்சென்டிவோட சேர்த்து 275 ரூபா. சர்ஜி வந்து 172. ஆர்டர் ஓட்டினது 659 ரூபா. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் டைப்பு கிடையாது இன்சென்டிவ். இது பார்த்தீங்கன்னா டாஸ்க் பேஸ்டு இன்சென்டிவ். அதாவது 6 ஆர்டர் ஓட்டினா 100 ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா 11 ஆர்டர் ஓட்டினா 275 ரூபா. நேற்றுக்கு வந்து 19 ஆர்டர் ஓட்டுறதுனால நான் 11 ஆர்டர் தான் இன்சென்டிவ் வந்துச்சு. அப்புறம் இன்னொரு இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா 21 ஆர்டர் ஓட்டினா 500 ரூபா, 28 ஆர்டர் ஓட்டினா 775 ரூபாங்க. ஓகேவா? இது வந்து புது ஐடி.
நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.